Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி பாலக்கீரை இருந்தால் அதை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்காக ஒரு கட்டளவு பாலக்கீரை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் பல்லாரி எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் அது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கேன், அதே உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தொக்குக்கு எண்ணெய் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மட்டும் நான் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மசாலா, நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 8 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனிமேல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாலாக்கீரையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கீரையிலேயே ஏற்கனவே தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கீரை இந்த மாதிரி நல்லா சுருண்டு இந்த மாதிரி வந்துடும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கீரை பிடிக்காதவங்க இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாதம் கூட மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.